நினைவாற்றலை பெருக்கி உடல் சோர்வை நீக்கும் வல்லாரையின் மருத்துவ குணங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வல்லாரை அல்லது சரஸ்வதி கீரை என அழைக்கப்படும் இது ஒரு மருத்துவ கீரையாகும். மேலும் பிரம்பி, சண்டகி, யோசனவல்லி போன்ற பல பெயர்களிலும் அழைக்கப்படுகிறது. ஞாபக சக்தி மற்றும் அறிவு திறனை அதிகரிப்பதில் வல்லாரையை விட சிறந்த மருந்து எதுவும் இல்லை. இக்கீரையில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் தாது உப்புக்கள் ஏராளமாக அடங்கியுள்ளன. அமினோ அமிலங்கள், சென்டிலிக், சென்டோயிக் அமிலங்கள், கரோட்டின், ஹைட்ரோகாட்லின், வெல்லிரைன், பிரமினோசைடு, வைட்டமின் B1, vitamin B2 மற்றும் டேனிக் அமிலம் ஆகியவையும் இதில் அடங்கியுள்ளது. இது நரம்புகளுக்கு வலிமை தருகிறது. தோல் நோய்களுக்கு மருந்தாக அமைகின்றது. குடல் புண்ணை ஆற்றுகின்றது. நீர்க்கடுப்புக்கு மருந்தாக அமைகின்றது. கண்ணெரிச்சலை குணமாக்குகின்றது. இரத்த சுத்தி செய்யும் தன்மையுள்ளது. வல்லாரை இலை 150 கிராம், வசம்பு 15 கிராம் எடுத்து இவற்றை பொடித்து தேனில் கலந்து சாப்பிட்டால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், மந்த புத்தி நீங்கும். வல்லாரை இலைகள் 3, பாதாம் பருப்பு சிறிது, ஏலக்காய் 1, மிளகு 3, கற்கண்டு 10 கிராம் ஆகியவற்றை அரைத்து அதை பாலில் கலந்து காலையும் மாலையும் தொடர்ந்து 21 நாட்கள் உண்டு வர இதய நோய்கள் நீங்கும். 1/4 கிலோ புழுங்கல் அரிசியை ஊற வைத்து அதனுடன் 5 வல்லாரை இலைகளையும் 5 மிளகையும் சேர்த்து அரைத்துக் கொள்ளுங்கள். தேவையான அளவில் சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்து அந்த மாவில் ரொட்டி போல் சுட்டு சாப்பிட்டு வர சிரங்கு, தோல் நோய்கள், குஷ்டம் போன்றவை விலகும். வல்லாரை இலையை காய வைத்து ஜீரகம், மஞ்சள் சேர்த்து தூள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் காலை மாலை உணவுக்கு முன்பாக 2 கிராம் அளவில் சாப்பிட்டு சூடான பசும்பால் அருந்தி வர அறிவு மேம்படும், நினைவாற்றல் பெருகும், மூளை பலம் உண்டாகும். வல்லாரை இலைச்சாற்றில் அரிசி திப்பிலியை ஊற வைத்து உலர்த்தி தூள் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் சிறிதளவு தேனில் குழைத்து தினமும் இருவேளை சாப்பிட்டு வர நாள்பட்ட கப நோய்கள், இரைப்பு, இருமல் ஆகியவை குணமாகும். வல்லாரையை காலை வேளையில் பறித்த சில மணி நேரங்களில் மிளகுடன் உண்டு வர உடற்சூடு தணியும். வல்லாரையை காலை வேளையில் பறித்த சில மணி நேரங்களில் ஒரு கைப்பிடி அளவு கீரையை பச்சையாக மென்று விழுங்கிய பின் பசும்பால் உண்டு வர மாலைக்கண் நோய் குணமாகும். வல்லாரை வேர்கொண்டு பல் துலக்கினால் பற்களின் மஞ்சள் தன்மை நீங்கும். இந்த வகை கீரையை உண்ணும் காலங்களில் மாமிச உணவுகள், அகத்திக்கீரை, பாகற்காய் ஆகியவற்றினை உண்ணக்கூடாது. புளி மற்றும் காரத்தினை மிக குறைவாகவே சேர்க்க வேண்டும். வலிப்பு நோய் உள்ள குழந்தைகளுக்கு வல்லாரையை உள்ளுக்குள் சாப்பிடும் மருந்தாக கொடுக்கக்கூடாது. மேலும் இதை அளவுக்கு மீறி சாப்பிட்டால் தலை சுற்றல், தலைவலி ஆகிய உபாதைகளை தோற்றுவிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.